காந்தின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? அஹிம்சை, சத்தியம், சுதந்திர போராட்டம், சரிதானே? ஆனா இதெல்லாம் தாண்டி காந்தி ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த பொருளாதார கட்டமைப்பை பத்தியும் பேசியிருக்காருன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, அதுதான் காந்திய பொருளாதாரம். வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சோ இந்த பகுதியில நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல காந்திய பொருளாதாரத்தோட ரெண்டு முக்கியமான அடித்தளங்கள் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் மனிதர்களோட பொருளாதார நோக்கங்களை புலியிலிருந்து தாய் வரைக்கும் எப்படி பிரிக்கலான்னு தெரிஞ்சுக்கலாம். மூணாவதா இயற்கை வளங்களை எப்படி அகிம்சை வழியில பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் மக்களுக்கான உற்பத்தி முறைனா என்ன, கடைசியா இந்த காந்திய பொருளாதாரம் இன்னைக்கு இருக்கிற உலகத்துக்கு எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கு, இது எல்லாத்தையும் பத்தி தான் நாம பேச போறோம். சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். காந்திய பொருளாதாரத்தை நாம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த மனசுல வச்சுக்கணும். இது வெறும் ஏதோ ஒரு எக்கனாமிக் தியரி கிடையாதுங்க, இது ஒரு வாழ்க்கை முறை.
பாருங்க, காந்தி ஒன்னும் ஒரு ப்ரொஃபஷனல் எக்கானமிஸ்ட் கிடையாது. அவரோட பொருளாதார கருத்துக்கள் எல்லாமே அவரோட வாழ்க்கை தத்துவத்திலிருந்து வந்ததுதான். ஒரு நீட்சின்னு கூட சொல்லலாம். அதனாலதான் நாம வழக்கமா படிக்கிற பொருளாதார கொள்கைகளை விட இது ரொம்பவே வித்தியாசமாவும் ரொம்ப சுவாரஸ்யமாவும் இருக்கு.
அப்போ அந்த வாழ்க்கை முறையோட அடித்தளம் என்ன? ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ரெண்டு உரைக்கற்கள்னு சொல்லலாம். ஒன்னு சத்தியம், இன்னொன்னு அகிம்சை. அதாவது எந்த ஒரு பொருளாதார நடவடிக்கையா இருந்தாலும் சரி, அது இந்த ரெண்டு சோதனையிலையும் பாஸ் ஆகணும். ஒரு திட்டம் கொஞ்சம் வன்முறைக்கு வழிவகுக்குதுன்னா, இல்ல ஒரு பொய்ய சொல்ல வைக்குதுன்னா, அப்போ அது காந்திய பாதையே கிடையாது. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
சரி, இந்த சத்தியம் அஹிம்சைங்கிற ரெண்டு கொள்கைகளும் மனுஷனோட பொருளாதார நோக்கங்களுக்கு எப்படி பொருந்தது? இதை நாம ஒரு 5 கட்டங்களா பிரிச்சு பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
சொல்லப்போனா நம்மளோட பொருளாதார நடவடிக்கைகளை ரொம்ப வன்முறையான சுயநலமான ஒரு கட்டத்திலிருந்து ரொம்பவே தன்னலமற்ற சேவை மனப்பான்மையுள்ள ஒரு கட்டம் வரைக்கும் 5 நிலைகளா பிரிக்கிறாங்க. இத இயற்கையிலிருந்து எடுத்த உருவகங்கள் மூலமா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். எப்படின்னா, புலி, குரங்கு, பறவை, தேனி, அப்புறம் தாய். இப்ப நீங்க பாக்குற இந்த 5 நிலைகள் தான் அது. புலியோட ஒட்டுண்ணி பொருளாதாரம், குரங்கோட கொள்ளையடிக்கும் பொருளாதாரம், பறவையோட துணிகரமான பொருளாதாரம், தேனியோட குழு பொருளாதாரம், கடைசியா தாயோட சேவை பொருளாதாரம். இதுல ஒவ்வொரு நிலையும் மனுஷனோட ஒரு குணத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. வாங்க ஒவ்வொன்னா என்னன்னு விரிவா பார்க்கலாம்.
முதல்ல ஒட்டுண்ணி பொருளாதாரம். இதுக்கு உதாரணம் புலி. புலி என்ன பண்ணும்? அது எதையுமே உற்பத்தி செய்யாது. ஆனா மத்த உயிர்களை கொன்னு சாப்பிடும். நுகர்வு மட்டும்தான், உற்பத்தி கிடையாது. இதுதான் பொருளாதார நடவடிக்கைகள்லயே ரொம்ப வன்முறையான, முழுக்க முழுக்க சுயநலமான ஒரு அழிவு நிலை.
அடுத்தது கொள்ளையடிக்கும் பொருளாதாரம். இதுக்கு உதாரணம் குரங்கு. இங்கேயும் உற்பத்தி கிடையாது, நுகர்வு மட்டும்தான். ஆனா புலிக்கும் குரங்குக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. குரங்கு மரத்துல இருக்கிற பழத்தை பறிச்சு சாப்பிடும், ஆனா அந்த மரத்தையே வெட்டி சாய்க்காது, அதாவது மூலத்தை அழிக்காது. இதுவும் ஒரு விதமான சுரண்டல் தான், ஆனா வன்முறையோட அளவு கொஞ்சம் கம்மி.
மூணாவதா வர்றதுதான் துணிகரமான பொருளாதாரம். இதுக்கு உதாரணம் பறவை. இங்கேதான் முதல் முறையா உரிமைகளும் கடமைகளும் ஒரு சமநிலைக்கு வருது. ஒரு பறவை தனக்கு தேவையான கூட்டை தானே கட்டுது, அதாவது உற்பத்தி செய்யுது. அப்புறம் தனக்கு தேவையானதை நுகருது. இதுதான் ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தோட முதல் படி.
நாலாவது நிலை குழு பொருளாதாரம். உதாரணம் தேனி. இங்க விஷயம் இன்னும் ஒரு படி மேல போகுது. தேனி தேனை சேகரிக்கிறது தனக்காக மட்டுமா? இல்லையே, முழு தேன்கூட்டுக்காகவும் அது உழைக்குது. இங்க தனிப்பட்ட உரிமைகளை விட சமூகத்துக்கான கடமை தான் பெருசா பார்க்கப்படுது. கடைசியா அஞ்சாவது நிலை. இதுதான் உச்சக்கட்ட நிலை, சேவை பொருளாதாரம். இதுக்கு உதாரணம் தாய். ஒரு தாய் பறவை தன் குஞ்சுகளுக்கு எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உணவூட்டுது இல்லையா? அந்த மாதிரி இங்க சேவைங்கிறது அன்பு மற்றும் கடமையால மட்டுமே செய்யப்படுது. இதுல சுயநலத்துக்கு துளி கூட இடமில்ல. ஓகே, இப்போ மனுஷனோட நோக்கங்களை அடிப்படையா வச்சு பொருளாதாரத்தை 5 வகையா பிரிச்சதா பார்த்தோம். அடுத்ததா நாம இயற்கை வளங்களை எப்படி பயன்படுத்துறோங்கிறத பத்தி பார்க்கலாம். காந்திய பொருளாதாரத்துல இதுவும் இந்த ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரிவு.
இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஒன்னு நீரோட்ட பொருளாதாரம், இன்னொன்னு நீர்த்தேக்க பொருளாதாரம். நீரோட்டம்னா ஒரு ஆத்துல ஓடுற தண்ணி மாதிரி, அது தீர்ந்து போகாது, திரும்ப திரும்ப வரும், புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். அதனால இங்க போட்டிக்கே இடமில்ல, இது அஹிம்சை வழி. ஆனா நீர்த்தேக்கம்னா ஒரு குளத்துல தேங்கி நிக்கிற தண்ணி மாதிரி, அதுக்கு ஒரு அளவு இருக்கு, தீர்ந்துடும். அப்ப என்னாகும்? போட்டி வரும், சண்டை வரும், அது வன்முறைக்கு வழிவகுக்கும்.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா இந்த உதாரணங்களை பாருங்க. மாட்டு சக்தியை பயன்படுத்துறது நீரோட்ட பொருளாதாரம், ஏன்னா அது இயற்கையோடு இணைஞ்சது. ஆனா டிராக்டர், அதுக்கு இரும்பு வேணும், பெட்ரோல் வேணும், இது எல்லாமே நீர்த்தேக்க வளங்கள். அதே மாதிரி தான் ராட்டைக்கும் ஜவுளி ஆலைக்கும் உள்ள வித்தியாசம், மண் குடிசைக்கும் சிமெண்ட் கட்டிடத்துக்கும் உள்ள வித்தியாசம். இது வெறும் டெக்னாலஜி வித்தியாசம் கிடையாது. ஒன்னு அகிம்சை பாதை, இன்னொன்னு வன்முறை பாதை.
சரி, மனித நோக்கம் பார்த்தாச்சு, இயற்கை வளங்கள் பார்த்தாச்சு. இப்போ உற்பத்தி முறைகளை பத்தி பார்க்கலாம். அதாவது ஒரு பொருளை நாம எதுக்காக உற்பத்தி பண்றோம்? பயன்பாட்டுக்காகவா இல்ல லாபத்துக்காகவா? இந்த வித்தியாசத்தை ஒரு அருமையான கதை மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஜேசி குமரப்பா சொன்ன ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ஒரு அம்மா தன் குழந்தைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அல்வா கிண்டிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்காக அவ்வளோ சிரமப்படுறாங்க? ஏன்னா அவங்க குழந்தையோட ஆரோக்கியத்துல, அவங்க நலன்ல ரொம்ப அக்கறையா இருக்காங்க. அவங்களோட நோக்கம் லாபம் கிடையாது, அன்பு. இதுதான் பயன்பாட்டிற்கான உற்பத்தி.
இப்போ அந்த தாயையும் ஒரு கடையில அல்வா விற்கிற மிட்டாய்க்காரரையும் ஒப்பிட்டு பாருங்க. தாயோட நோக்கம் என்ன? ஊட்டச்சத்து, அன்பு, கடமை. ஆனா மிட்டாய்க்காரரோட நோக்கம் லாபம், காசு. அம்மா என்ன பண்ணுவாங்க? இருக்கிறதுலயே நல்ல பொருள்களை போட்டு சத்து கெடாம அல்வா செய்வாங்க. மிட்டாய்க்காரர் என்ன பண்ணுவாரு? முடிஞ்ச வரைக்கும் மலிவான, சில சமயம் கலப்படமான பொருள்களை பயன்படுத்துவார். இதோட விளைவு என்ன? தாயோட அல்வா ஆரோக்கியத்தையும் உறவையும் வளர்க்கும். மிட்டாய்க்காரரோட அல்வா நோயையும் பேராசையும் பொறுப்பின்மையையும் தான் உருவாக்கும்.
இதுக்கு ஒரு நிஜமான வரலாற்று உதாரணமே இருக்கு. மான்செஸ்டர் துணியோட கதை. நம்ம அன்றாடம் பயன்படுத்துற ஒரு சாதாரண துணிக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஒரு உலகளாவிய சுரண்டல் அமைப்பு இருந்துச்சுன்னு தெரிஞ்சா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
மான்செஸ்டர்ல இருந்த மில்லுக்கு நீண்ட இழைப்பருத்தி தேவைப்பட்டது. அது எங்க விளைஞ்சது தெரியுமா? அமெரிக்காவோட தெற்கு பகுதியில அடிமைங்களோட உழைப்புல. சோ அந்த துணிக்கான தேவை அதிகரிக்க அதிகரிக்க அடிமை வியாபாரமும் ஏகாதிபத்தியமும் வளர்ந்துச்சு. இதுக்கு தேவையான ரயில்வே, கடற்படை தளம் இதுக்கெல்லாம் யார் செலவு செஞ்சா? மில் முதலாளிகளா? இல்ல, மக்கள்கிட்ட இருந்து வாங்கின வரி பணம் தான். ஆனா கடைசியா அந்த துணியோட விலையில இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. அந்த விலை அதுக்கு பின்னாடி இருந்த வன்முறை வரலாற்றை அப்படியே மறைச்சிடுச்சு. அதனாலதான் காந்தி அந்த துணிய மனித ரத்தத்தில் துவைக்கப்பட்டதுன்னு சொன்னார்.
சரி, இதெல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி காந்தி சொன்ன விஷயங்கள். இப்போ இருக்கிற இந்த நவீன உலகத்துல இதெல்லாம் எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கும்? வாங்க, அத பத்தி கொஞ்சம் யோசிக்கலாம்.
உண்மையை சொன்னா காந்திய பொருளாதாரத்தோட எதிரொலிகளை நாம இன்னிக்கும் கேட்கலாம். எப்படின்னு பாருங்க. நாம இன்னைக்கு சஸ்டைனபிலிட்டின்னு பேசுறோமே, அது காந்தி சொன்ன நீரோட்ட பொருளாதாரம் தானே. எத்திக்கல் கன்சியூமரிசம்னு பத்தி பேசுறோமே, ஒரு பொருளோட உற்பத்தி வரலாற்றை தெரிஞ்சு வாங்கணும்னு சொல்றோமே, அது மான்செஸ்டர் துணிக்கதையோட பாடம் தானே. அதே போல உள்ளூர் பொருளாதாரம், கிராம தன்னிறைவு, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, நுகர்வு கலாச்சாரத்தோட விமர்சனம், இது எல்லாமே காந்திய சிந்தனையோட நவீன வடிவங்கள் தான்.
அப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். இந்த உலகமயமாக்கப்பட்ட ரொம்பவே சிக்கலான ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க எளிமையான, உள்ளூர் சார்ந்த, நேர்மையான ஒரு வாழ்க்கை முறையை பத்தி பேசுற இந்த தத்துவத்துல இருந்து நாம என்ன கத்துக்க முடியும்? ஒருவேளை நம்மளோட பல நவீன பிரச்சனைகளுக்கு பதில் இந்த பழைய சிந்தனையில தான் ஒளிஞ்சிருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.